அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீதிக்கு முன்னாடி அனைவருமே சமம் அப்படிங்கிறதுக்கு ஏற்றது போல ஒரு பக்கம் சாதகமாகவும் மறுபக்கம் பாதகமாகவும் நடந்துக்காம எந்த ஒரு நிலையிலுமே எல்லா விஷயத்திலையுமே ஒரே நிலையை, சமமான நிலையை கடைபிடிக்கக்கூடிய ராசி துலாம் ராசி தாங்க. உலகம் எவ்வளோ மாறி இருந்தாலும் சரிங்க, ஆனாலும் கடவுள் மீதும் ஆன்மீகத்தின் மீதும் அதிக நம்பிக்கை கொண்டவங்களா இந்த துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க. அது போல தாங்க தினமுமே ராசியும் அதற்கான பலன்களையுமே பார்ப்பாங்க. அந்த வகையில் நீங்கள் தினமும் பார்க்கும் ராசி பலன் ஏழாவதாக இருக்கும் ராசி அப்படின்னு பார்த்தா துலாம் ராசி தாங்க. இந்த பஞ்சபூதத்தில் காற்று அப்படிங்கிறத துலாம் ராசியை குறிக்கும். துலாம் ராசியில் பிறந்தவங்களோட குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க எப்பொழுதுமே எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவும் பணிவாக நடந்துக்குவாங்க. யாரையுமே எடுத்தெறிஞ்சு பேசுறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முடிவுலேருந்து மாறவே மாட்டாங்க. அந்த ஒரு விஷயம் வந்துட்டு இவங்களுக்கு நிறைய வகையில் வெற்றியை தேடி தந்திருக்கும். எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவும் அன்பாகவும் பாசமாகவும் பழகுற குணம் இவங்கக்கிட்ட இயல்பாகவே இருக்கும். மேலும் அனைவரிடமுமே அக்கறையை காட்டுவாங்கங்க. இவங்க அக்கறையை காட்டுறதை பார்த்தா இவங்களை அடிச்சுக்கவே முடியாது, யாராலையுமே அவ்வளவு அக்கறை காட்ட முடியாதுங்கிற அளவுக்கு அக்கறை காட்டுவாங்க. துலாம் ராசியில் இருக்கவங்க பொதுவாக கொஞ்சம் சந்தேகப்படுறவங்களா இருப்பாங்க. யாருக்கிட்டையுமே நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. யாரை பார்த்தாலும் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடய பார்ப்பாங்க. மேலும் துலாம் ராசிக்காரங்க புத்திசாலியாக இருக்கணும், எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் புத்திசாலித்தனமாக நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளாக இருப்பாங்க. இவங்க வந்துட்டு கொஞ்சம் எப்பவுமே மகிழ்ச்சியான சூழ்நிலையாக இருக்கணும், இவங்களை சுற்றி இருக்கிறவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற மனநிலை இவங்க கிட்ட இருக்கும். அதனாலேயே அனைவருமே கவர்ந்து இழுக்கும் தோற்றம் உடையவங்களாக காணப்படுவாங்க. இவங்க வந்துட்டு யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க ஒரு சில சமயத்துல எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு வேலையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் உயர் பதவியில் இருக்கணும்னு தீவிரமாக முயற்சி செஞ்சு அதற்கான செயலை செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் உயர் பதவியில் இருக்கிற நிறைய பேருமே இந்த துலாம் ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. நீதிக்கு பேர் போனவங்க அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில் இருக்கவங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்க ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரிங்க, ரொம்பவும் அந்த விஷயங்களை ரசித்து வாழக்கூடிய இயல்பாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட வந்துட்டு பல நற்குணங்கள் நிறையவே இருக்குங்க. எல்லார்கிட்டையுமே ரொம்பவும் எளிமையாக நடந்துக்குவாங்க. இதுவே ஒரு சிறப்பான குணம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கதை, கவிதை, நாடகம் இந்த மாதிரியான கலை நிகழ்ச்சியில் ரொம்பவும் ஆர்வம் கொண்டவங்களாக இந்த துலாம் ராசிக்காரங்க செயல்படுவாங்க. இந்த ராசிக்காரங்க வந்துட்டு ஒரு சின்ன விஷயத்தை கூட பெருசாக சில போது நினச்சிக்கிட்டு அதன் மூலம் கொஞ்சம் வருத்தம் அவங்களே பட்டுக்குவாங்க. ஒரு சில சமயங்களில் இவங்களுக்கு அதிக அளவு கோபம் வருங்க. இந்த கோபம் தான் இவங்களுக்கு பெரிய எதிரினே சொல்லலாங்க. எவ்வளவு நல்ல குணம் இருக்குது, அமைதியானவங்க, அன்பானவங்க, இது எல்லாமே இருக்குங்க. ஆனாலும் தேவையில்லாத விஷயத்தில் இவங்க அதிகமாக கோபப்படுறது தான் இவங்களோட வாழ்க்கையில் இவங்களை பின்னடைவுக்கே கொண்டு வரதுன்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க பொதுவாக மனுஷங்க கிட்ட மட்டும்தான் இப்படி அன்பாக பண்பாக இருப்பாங்களா அப்படின்னா கட்டாயம் கிடையாதுங்க. இவங்க வந்துட்டு எல்லா உயிரினத்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. ஒரு நாய் பூனையை பார்த்தா கூட ரொம்பவும் அன்பாக அதுக்கிட்ட பழகுவாங்க. இவங்கள மனது அளவில் வந்துட்டு எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் ரசனை கொண்டவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு உயிரினத்தையுமே துன்பப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க அவங்களோட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. அதுவும் துலாம் ராசிக்காரங்கள்லாம் காதலில் அதிகம் ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. லவ் மேரேஜ் பண்ணுறதை தான் ஒரு கட்டாயமாகவும் வச்சிட்டு இருப்பாங்க. திருமணம் செய்யலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுக்கு லவ் மேரேஜ் அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்துட்டு இவங்களோட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்பவும் திறமைசாலியாக இருப்பாங்க. ஆனாலும் வந்துட்டு அவங்களோட வாழ்க்கை துணையை எப்படி பார்த்துக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட உயிருக்கு மேலாகவே நினைப்பாங்க. அவங்களோட வாழ்க்கை துணையுடன் அதிக அளவு அன்பை வெளிப்படுத்துவாங்க. ரொம்பவும் பண்பாக பாசமாக பார்த்துக்குவாங்க. துலாம் ராசிக்காரங்களோட இல்லற வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாக இருக்குங்க. குழந்தைகளுடன் அன்பாகவும் பண்பாகவும் பாசமாகவும் பழகுவாங்க. குழந்தைகளோட வளர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையுங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு, கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாம். துலாம் ராசியில் உள்ள சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி விசாகம் 1 2 3ஆம் பாதம் இருக்கு இல்லையா, உங்கள் எல்லாருக்குமே கிரக நிலை அப்படிங்கிறது பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்கர பயிற்சி அடைஞ்சிருக்கிறதன் மூலம் சிறப்பான காலகட்டமாக அமையுங்க. மேலும் வந்துட்டு உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, நீதிக்கு முன்னாடி அனைவருமே சமம் அப்படிங்கிறதுக்கு போல வாழ்ந்து காட்டக்கூடிய உங்களுக்கு எடுத்த முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். மேலும் உங்களுக்கு எதிர்பாலினத்தினால நன்மை உண்டாகும் வாய்ப்பு கிடைக்கும். ஆனாலும் சரிங்க, வரவுக்கேற்ற செலவு இருக்கும், வீண் செலவு உண்டாகும் வாய்ப்புமே அமையும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் செலவு செய்கிற விஷயத்தில். மேலும் வேலை காரணமாக நீங்கள் உங்களது வீட்டை விட்டு வெளியே தங்கக்கூட இந்த மாதம் நேரிடலாம். அதன் பிறகு குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, குடும்பத்தில் சற்று நிம்மதி என்பது கொஞ்சம் குறைஞ்சி காணப்படுங்க. இதற்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, துர்க்கை அம்மன் வழிபாட்டை வெள்ளிக்கிழமையில செய்து வந்தால் கூடுதல் பலன் பெற முடியும். ஏன்னா துர்க்கை அம்மன் வந்துட்டு நம்மளது தொழில், வியாபாரம், குடும்பத்தில் ஏற்படும் காரிய தடைகள் அனைத்துமே விளக்க உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே துர்க்கை அம்மனுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. துர்க்கை அம்மனோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான ஒரு சில விஷயங்கள் நடக்குங்க. அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க.
வீடு வாகனம் வாங்குவதற்கு கொஞ்சம் நீங்கள் செலவு செய்வீங்க. பிள்ளைகளுக்காக கூடுதலாக கொஞ்சம் முளைக்க வேண்டி இருக்குங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் சிறப்பாக நடந்து முடியும். செலவு அப்படிங்கிற விஷயமே உங்களுக்குமே கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். மேலும் வேலை விஷயமா நீங்களும் பயணம் மேற்கொள்ளக்கூட நேரிடலாம். மற்றவங்களுக்கான பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். லாபம் அப்படிங்கிறதுமே கொஞ்சம் குறைஞ்சு காணப்படுங்க. பயணங்கள் மூலம் சாதகம் உண்டாகும். மேலும் உங்களுக்கு மெசேஜ் மூலம் நல்ல தகவல் வரும். வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகள் கொஞ்சம் வருங்க. புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் வேணால் உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை அமையும். மேலும் பொறுப்புடன் செயலாற்றுவது ரொம்பவும் நல்லது. புதிய பொறுப்புகள் கொஞ்சம் உங்களுக்கு சுமையாக தாங்க இருக்கும். அடுத்தவங்களோட செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. மேலும் அலுவலகத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். மேலும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வரும். காரிய தாமதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். வீண் கவலை உண்டாகுவதன் மூலம் மன சஞ்சலம் ஏற்படும். ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் ஆலோசனை செஞ்சுட்டு அதை நல்லா படித்து பார்த்துட்டு போடுங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மற்றவங்களால் கொஞ்சம் கஷ்டம் ஏற்படுங்கிறதுனால நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே தெளிவாக அதோட அர்த்தம் புரிஞ்சு பேசுங்க. அடுத்தவங்களோட கடமைக்கு நீங்களுமே பொறுப்பேற்பது ரொம்பவும் தப்பு. எந்த காரியமாக இருந்தாலும் கொஞ்சம் மந்தமாக நடக்கும். மாணவர்களுக்கு கவன தடுமாற்றம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் எல்லாமே உங்களது பாடங்களை சிறப்பாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களது பொறுப்புகள் அப்படிங்கிறது இந்த மாதம் சற்று கூடி காணப்படும். மேலும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் செவ்வாயின் சஞ்சாரத்தால் உங்களது குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லதாக அமையும். கணவன் மனைவி இடையே இருந்த இடைவெளிங்கிறது உங்களுக்கு குறைஞ்சு காணப்படும். பிள்ளைகளோட எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரித்து காணப்படும். எந்த காரியத்திலையுமே கொஞ்சம் ஈடுபடுறதுக்கு முன்னாடி திட்டமிட்டு செயல் செஞ்சிங்களா கொஞ்சம் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. பணம் வரது கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அடுத்து சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் வந்து சேருங்க. எதிர்பாராத செலவுகள் இருக்கும். சொத்து மனை சம்பந்தமான காரியங்களை கொஞ்சம் தடை ஏற்படுங்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. வீண் பயணம் ஏற்படும் வாய்ப்புமே இருக்குது. ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்துட்டு தேவையில்லாத விஷயங்களில் மூக்க நுழைக்கிறத கட்டாயம் நிறுத்திடுங்க. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்பவும் நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாங்க. சிலருக்கெல்லாமே வெளியூர் பயணம் செல்வதற்கான வாய்ப்பு அமையும். எதிர்பாலினத்தாரால் உங்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கவனமாக எந்த ஒரு வேலையும் செய்யுங்க. உங்களுக்கு பரிகாரமாக வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாரியம்மன் அம்மனை வணங்கிட்டு வருவதன் மூலம் உங்களது தொழில், குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். மேலும் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மன் கோவிலில் எலுமிச்சை பழம் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சால் கூடுதல் பலன் கிடைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப ஒற்றுமைக்கு அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் எல்லாமே நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிர்ஷ்ட தினங்கள் என்னன்னு பார்த்தா 24, 25. இந்த இரண்டு தினங்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய சுப காரியங்களை செஞ்சால் கூடுதல் பலன் பெற முடியும். ஆனாலும் சந்திராசிரம தினங்களில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு கையெழுத்து போடுற விஷயமா இருந்தாலும் அதை நல்லா படித்து பார்த்துட்டு போடுங்க. அன்னைக்கு எல்லாமே தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிறத தவிர்த்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களது நண்பர்கள், உறவினர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.